Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ ஒரு சிறந்த ஆயுதம். ஆயுதங்களை நாம் எதற்கு பயன்படுத்துவோம்? எதிரிகளை வீழ்த்துவதற்கு, தற்காப்புக்காக பயன்படுத்துவோம். நம்முடைய மிகப்பெரிய எதிரி ஷைத்தான். அந்த ஷைத்தானை நாம் வீழ்த்த வேண்டும் என்றால், அவனை வெல்ல வேண்டும் என்றால், அவனுக்கு மாறு செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய திறமையால், நம்முடைய உழைப்பால், நம்முடைய மிகப்பெரிய கட்டுப்பாடால் எல்லாம் முடியாது. அல்லாஹுடைய உதவி கொண்டுதான் அவனுக்கு மாறு செய்ய முடியும். அவன் ஏவுகின்ற, அழகாக்கி காட்டுகின்ற பாவங்களை நாம் வெறுப்பதற்கு அவனுடைய தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அப்படி தேடினால்தான் நாம் ஷைத்தானுக்கு மாறு செய்தவர்களாவோம். ஏனென்றால் எந்த ஒரு மனிதன் ஷைத்தானுக்கு வழிபடுகிறானோ, ஷைத்தான் அழகாக்கி காட்டியதை அல்லாஹ் தடுத்ததை அவன் தொடர்ந்து செய்து வருகிறானோ அவன் நரகத்திற்குரியவன். ஷைத்தான் எரிநரகின்பால் வழிகாட்டக்கூடியவன். அவனை உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டவர்கள் எல்லாம் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்து போவார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். பாதி கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டு பாதி ஷைத்தானுக்கு உகப்பான காரியங்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான், விரோதியாவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆக அவனிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்குரிய துவா ஆயுதம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றேன். இது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்கின்றான், வ இம்மா யன்ஸஅன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்உன் ஃபஸ்தஇது பில்லாஹ் இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். உங்களுக்கு ஷைத்தானிடமிருந்து ஏதேனும் ஊசலாட்டம் தீயதை செய்ய உம்மை தூண்டுமாயின் உடனே அல்லாஹ்விடம் காவல் தேடிக் கொள்வீராக. அதனால் மட்டும்தான் அந்த தீயதிலிருந்து நாம் விலக முடியும். அல்லாஹ்விடம் காவல் தேடிக் கொள்வீராக, நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியேற்பவன், நன்கறிபவன். அதே போல இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு ஃபைதாஹும் முப்சிரூன். நிச்சயமாக இவர்கள் அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுக்குள் ஷைத்தானிலிருந்து தவறான எண்ணம் ஊசலாடினால் அவர்கள் அல்லாஹுவை நினைக்கிறார்கள். அந்த பயபக்தியாளர்கள் உடனே அல்லாஹுவை நினைக்கிறார்கள். அவர்கள் திடீரென விழிப்படைந்து விடுகிறார்கள். ஷைத்தான் நம்மை இங்கே இழுத்து கொண்டு செல்கிறான், எதை பார்க்க சொல்லுகிறான், எதன் பக்கம் நம்மை அல்லாஹ் தடுத்த விஷயத்தின்பால் அப்படியே கொண்டு செல்கிறான் என்பதை அவர்கள் நினைத்து அல்லாஹுவை நினைத்து அவர்கள் திடீரென விழிப்படைந்து ஷைத்தானின் சூழ்ச்சியை அவர்கள் காண்கிறார்கள். அதிலிருந்தும் அல்லாஹ்விடம் அவர்கள் பாதுகாவல் தேடுவார். ஆக அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட தேட பாவங்களை வெறுக்கக்கூடியவர்களாக, ஷைத்தானுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். இதற்கு நாம் இந்த துவாவை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த துவாவை அடிக்கடி நாம் பயன்படுத்த வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான் நபியை பார்த்து, குர் ரப்பி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன். இன்னும் நீர் கூறுவீராக, என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதலிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். ஆக அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால்தான் ஷைத்தானிய சக்திகளை வீழ்த்த முடியும். நாம் சரியான முறையிலே அல்லாஹுவை பயப்படுபவர்களாக இருந்தால் அதுதான் நமக்கு வழி. இன்னும் இந்த துஆ எவ்வாறு நமக்கு ஆயுதமாக பயன்படும் என்றால், அல்லாஹ் கூறுகின்றான் 21வது அத்தியாயம் 87வது வசனத்தில், இன்னும் நினைவு கூறுங்கள், துன்னூன் மீன் வயிற்றில் இருந்தாரே மீன்காரர் யூனுஸ் தம் சமூகத்தரை விட்டும் கோபமாக வெளியேறிய போது பாவிகள் சமூகத்தை விட்டு வெளியேறிவிட்டபடியால் அவரை நாம் நெருக்கடியில் ஆக்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். எனவே அவர் மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளிலிருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று கூறினார். அதன் மூலமாக நாம் அவரை துக்கத்திலிருந்து விடுவித்தோம். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீதான் ஏகன், நீதான் இறைவன், நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாகிவிட்டேன். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர இல்லை இறைவன். சுப்ஹானா, நீ தூய்மையானவன். தஸ்பீஹ் அங்கே வருகிறது. முதலிலே தௌஹீத் வருகிறது, லா இலாஹ இல்லா அன்த. தௌஹீத் வந்தவுடன் தஸ்பீஹ் வருகிறது. பிறகு இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநீதி இழைத்தவர்கள் ஒருவனாகி விட்டேன் என்ற அந்த தௌபா வருகிறது, பாவம் மன்னிப்பு வருகிறது. மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அவர்கள் எந்த ஆயுதங்களை பிரயோகித்தார்கள்? மீன் வயிற்றை கிழித்துக் கொண்டு அவர்கள் வெளியே வர முடிந்ததா? மிகப்பெரிய மீன், ஆழ்ந்த இருள், அப்படியே ஒடுங்கி போய் கிடந்தார்கள். அவர்களுக்கு இருந்த ஆயுதம் மீனாக தன்னை வெளியேற்றும் அளவுக்குள்ள அந்த ஆயுதமாக அந்த துவாவை பயன்படுத்தினார். அந்த துவாவை அவர்கள் பயன்படுத்தியதனால் அவர்களை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம் என்று சொல்கிறான் அல்லாஹ். அப்படி அந்த துவாவை, அந்த பிரார்த்தனையை, அந்த ஆயுதத்தை அவர் பயன்படுத்தியிருக்காவிட்டால் கியாம நாள் வரையிலும் மீன் வயிற்றிலே இருந்திருப்பார் என்றும் அல்லாஹ் கூறுகின்றார். அவரை நாம் நெருக்கடியில் ஆக்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். எனவே அவர் மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளில் இருந்து உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தித்தார், துவா செய்தார். அந்த துவாவைத்தான் ஆயுதமாக பயன்படுத்தினார். உடனே அவரை நாம் துக்கத்திலிருந்து விடுவித்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். ஃபஸ்தஜாப லஹு வநஜ்ஜைனாஹு மினல் அம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். ஆகவே மூமின்களே, உங்களுடைய இறைவனிடம், அதாவது எனவே நாம் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம். இவ்வாறே மூமின்களையும் இறை நம்பிக்கையாளர்களையும் இக்கட்டான, கஷ்டமான, நெருக்கடியான இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுவிப்போம் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறார். அப்ப நாம் நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ, துன்பங்கள் இருக்கிறதோ, அந்த நேரங்களில் எல்லாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று நாம் சொல்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இங்கே இருக்கிறது. அல்லாஹ் நம்மை அந்த துக்கத்திலிருந்தும் அந்த நெருக்கடியிலிருந்தும் நம்மை பாதுகாப்பார். ஆக இவ்வாறு நாம் துஆக்களை அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரயோகிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய நிலைகள் மாறும். இதே யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருந்தது? ஒருவர் கூட இஸ்லாத்துக்கு வரவில்லை, குடும்பத்தவரில் ஒருவர் கூட வரவில்லை. ஒட்டுமொத்தமும் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக, நபியை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிகசிக்கக்கூடியவர்களாக, இழிவுபடுத்தக்கூடியவர்களாக, அவர்கள் எல்லாம் அழிந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த நபிக்கு அவ்வளவு கஷ்டங்களை அவர்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அழிக்கத்தான் நாடினான். ஆனால் அவர்களுடைய பிரார்த்தனை ஒட்டுமொத்தமாக அந்த ஊரார் முழுவதும் லட்சத்திற்கும் மேலானவர்கள் நின்று கேட்ட பிரார்த்தனை, அழுது கேட்ட அந்த பிரார்த்தனை என்னும் ஆயுதம் அவர்களை அல்லாஹுடைய கருணைக்கும் அல்லாஹுடைய மன்னிப்புக்கும் ஆக்கிவிட்டது. இதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், எனவே வேதனை வரும்போது ஒரு ஊர் மக்கள் நம்பிக்கை கொண்டு அதனுடைய நம்பிக்கை அதற்கு அவர்களுக்கு பயனளித்ததாக இருக்கக்கூடாதா? யாருக்குமே இந்த மாதிரி வேதனையின் அறிகுறியை கண்ட உடனேயே இந்த யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் உடனே என்ன செய்தது? அல்லாஹ்விடம் மன்றாடியது, அல்லாஹ்விடம் அழுதது, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தது. அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு அந்த அழிவை போக்கி வாழ்வாதாரங்களை வாய்ப்பாக வசமாக வழங்கி அவர்களை இன்னும் கொஞ்ச காலம் அப்படியே சுகமாக வாழச் செய்ததாக சொல்லுகிறார். அவ்வாறு எந்த ஊரும் இருக்கவில்லை யூனுஸின் சமுதாயத்தாரை தவிர. அவர்கள் நம்பிக்கை கொண்ட போது இவ்வுலக வாழ்வில் இழிவுபடுத்தும் வேதனையிலிருந்து அவர்களை நாம் காப்பாற்றினோம், சிறிது காலம் சுகம் அனுபவிக்கும்படியும் செய்தோம். இப்ப விதியை மாற்றிருக்கிறது இல்லையா இந்த இடத்திலே? அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், வேதனைக்குள்ளாக்கப்பட வேண்டியவர்கள். அப்படி அழிக்கப்பட வேண்டியவர்கள் மீண்டும் புத்துணர்வு பெறுகிறார்கள், புத்துயிர் பெறுகிறார்கள், வாழ்வை அல்லாஹ் அதிகமாக்கி கொடுத்ததாக சொல்லுகிறான் என்றால் பிரார்த்தனை. அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் செய்த பிரார்த்தனையினால்தான் விடுவிக்கப்பட்டார்கள். இல்லாவிட்டால் கியாம நாள் வரையிலும் இருந்திருப்பார்கள். ஆக இந்த பிரார்த்தனை என்பது விதியை கூட மாற்றக்கூடிய வலிமை உடையது. அத்துஆஉ வல் இபாதா, பிரார்த்தனை இருக்கிறது வணக்கங்களின் கருவாக இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நாம் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனுடைய வல்லமைகளை, ஆற்றல்களை, அவனுடைய இரக்கத்தை, தீர்ப்பு நாளின் அதிபதி என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு நாம் என்ன செய்கிறோம்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன்.
இறைவா, உன்னையே, உன்னை மட்டுமே வணங்குகிறோம், உன்னிடம் மட்டுமே உதவி தேடுகிறோம். இதிலிருந்தே பிரார்த்தனை ஆரம்பமாகிவிடும். ஆகவே நாம் இந்த பிரார்த்தனையை அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். தொழுகையிலும் கேட்க வேண்டும். இறுதி இருப்பிலே நீங்கள் விரும்பியதை கேளுங்கள் என்றார்களே, அதற்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கின்றார். ஆகவே இந்த பிரார்த்தனை அந்தரங்கமாக, பணிவாக, அல்லாஹுக்கும் நமக்கும் மட்டும் உள்ள தொடர்பாக அந்த பிரார்த்தனை இருக்க வேண்டும். அல்லாஹ் அவ்வாறு தான் சொல்லுகிறார். ஆகவே மூமின்களே, உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை. தொழுதேன் அல்லாஹ், உனக்குள்ள கடமையை நான் செய்து விட்டேன், வருகிறேன் என்று போகக்கூடாது. நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி நமக்கு தேவையான இவ்வுலக மறு உலக அந்த நன்மைகளை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், மேலும் பூமியில் அமைதி உண்டாகி சீர்திருத்தம் ஏற்பட்ட பின்னர் அதில் குழப்பம் உண்டாக்காதீர்கள். அச்சத்தோடும் ஆசையோடும், அல்லாஹ் தண்டித்து விடுவானோ அச்சம், அல்லாஹ் மன்னிப்பான் என்ற ஆசை, அவனை பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் அருள் நன்மை செய்வோருக்கு மிக சமீபத்தில் இருக்கின்றது. ஆகையினால் நாம் அவனிடம் கசிந்துருகி கண்ணீர் மல்கி தனிமையில இருந்து அதிகமாக கேட்க வேண்டும். சில பேர்கள் இருக்கின்றார்கள், உலகம் மட்டுமே கேட்பார், உலகத்தை மட்டும் கேட்டுவிட்டு போதும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நல்ல மனிதர், உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தவர், பெரும் வசதியானவர், பணக்காரர், பணத்தை எல்லாம் வாரி வாரி ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் வழங்கியவர். அவரை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இப்னு ஜுத்ஆன் அறியாமை காலத்தில் உறவுகளை பேணி நடப்பவராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் இருந்தாரே, இவை அவருக்கு மறுமை நாளில் பயனளிக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பயனளிக்காது, அவருக்கு அது பயனளிக்காது. அவர் ஒரு நாள் கூட இறைவா விசாரணை நாளில் என் பாவத்தை எனக்கு மன்னித்து அருள்வாயாக என்று கேட்டதே இல்லையே. தொழுது வணங்கி எல்லாம் செய்து மறுமை குறித்து அலட்சியமாக, மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை குறித்து அலட்சியமாக கபருடைய வேதனை குறித்து அலட்சியமாக, நரக நெருப்பின் வேதனை குறித்து அலட்சியமாக யாரெல்லாம் போய் கொண்டிருக்கிறோமோ இந்த நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையிலே உறுதியான நம்பிக்கை கொண்டு இவ்வுலக வாழ்க்கை அற்பமானது, மரணத்திற்கு பிறகு தனிமைப்படுத்தப்படுவோம், மண்ணறை வாழ்க்கை இருக்கிறது, மறுமை வாழ்க்கை இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பிக்கை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான் தனது திருமறை குர்ஆனிலே, மை யகூலு ஃபமினன் நாசி my யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆகிரதி மின் ஹலாக். மனிதர்கள் சிலர் எங்கள் இறைவனே இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார். இத்தகையவருக்கு உலகில் கொடுப்பான் அல்லாஹ், கொடுக்காமல் இருக்க மாட்டான், கேட்கிறாங்க. அதே போலதான் அந்த இப்னு ஜுதானுக்கு அவர் மறுமை நம்பலை, நல்ல ஒரு காரியங்கள்லாம் செய்கிறார், அதனால அல்லாஹ் உலகத்திலே வாரி வழங்கிட்டான். மனிதர் சிலர் எங்கள் இறைவனை இவ்வுலகிலே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். அத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை. அதை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே சொல்கிறான், ஃபமின்ஹும் மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வ கினா அஸாபன்னார். இன்னும் அவர்கள் சிலர் எங்களை படைத்தவனே எங்களுக்கு உலகில் நற்பாக்கியங்களை தந்தல்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தல்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தல்வாயாக என கேட்டோரும் அவர்களிலே உண்டு. இவ்வாறு இம்மை மறுமை இரண்டிலும் நற்பேர்களை கேட்கின்ற அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்த நற்பாக்கியங்கள் உண்டு. தவிர அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன். கேட்க வேண்டியதான், பொருளாதாரத்தை கேட்க வேண்டும், ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும், சந்ததிகளை கேட்க வேண்டும், வசதி வாய்ப்புகளை கேட்க வேண்டும், எல்லாவற்றையும் கேட்க வேண்டும். அதே நேரம் அது மட்டுமே அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் தொழுகையில, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, யா அல்லாஹ் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்துடு, கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்துடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜாலி, தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாத்துடு. கடன் தொல்லையிலிருந்தும் மரண நேரத்தில் எனக்கு ஏற்படக்கூடிய அந்த சக்கராத்துடைய நிலையில ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்தும் எனக்கு பாதுகாப்பு தந்து. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜாலி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாத்தி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஆசமி வல் மஅரம். இவ்வாறு இம்மையும் மறுமையும் இணைத்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள், கேட்கச் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ரப்பிடத்திலே கையேந்தினால் உங்களுடைய தேவைகளை, இம்மை மறுமை தேவைகளை கேட்டால் ரப்புல் ஆலமீன் மிகவும் வெட்கமுடையவன், நாணமுடையவன். அந்த கையை வெறுமனே திருப்பி விடுவதற்கு அவன் தயங்குகிறான். கேட்டது கிடைக்கும், உடனே கிடைக்கும், அதை விட அதிகமாகவே கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். அல்லாது கிடைக்கவே இல்லை என்றால் நமக்கு இங்கே ஏற்படக்கூடிய ஆபத்துகளை அல்லாஹ் நீக்குவான். அப்படி இல்லை என்றாலும் மறுமையிலே நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாத்து சொர்க்கத்தை நமக்கு தருவான். மொத்தத்திலே கேட்பவர்களுக்கு அவர்கள் கேட்டது கிடைக்காமல் போகாது. ஏதாவது ஒரு விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுக்கத்தான் செய்வான். ஆகவே நாம் அதிகம் அதிகம் இம்மையும் மறுமையையும் இணைத்தே நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் கேட்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் கொடையாளன், வாரி வழங்கக்கூடிய வள்ளல். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களை படைத்தவனே, நேர்வழி என்னதென்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிவிடும்படி செய்து விடாதே. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை நாங்கள் கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் வாரி வழங்கக்கூடிய கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளன் என்று நாம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆகவே எந்த நிலையிலும் நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹுக்கு விருப்பமானதாக, அதாவது உலகை மட்டும் கேட்காததாக, உலகை மட்டும் கேட்டு மறுமையை இழந்து விட்டவர்களாக ஆகிவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையிலே இனிமை கண்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால், கரடுமுரடான அந்த வாழ்க்கை மிகவும் ஏற்புடையதாக ஏற்றுக்கொண்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தபோது அழுது விட்டார்கள். ஆமாம், அவர்களுடைய உடலெல்லாம் அந்த ஈச்சம்பாய் நாருடைய அந்த ஈச்சம் நாரு பாயுடைய அந்த தழும்புகள், அச்சுகள் இருக்கிறது. சரியான முறையில் ஒன்றுமே இல்லை ரோமிலே. அந்த அறையிலே பார்த்தால் ஒன்றும் ஒரு மதிப்புக்குரிய எந்த பொருளுமே இல்லை. அதே போல ஈச்ச நார்கள் திணிக்கப்பட்ட தலையணை. பாரசீகர்கள், ரோமானியர்கள், அசத்தியத்திலே உழல்பவர்கள் எப்படி எப்படியோ இருக்கிறார்களே, சத்தியத்தை கொண்டு வந்த அல்லாஹுடைய தூதரே, அருட்கொடையே, இம்மைக்கும் மறுமைக்குமான வெற்றியை கொண்டு வந்தவர்களே, நீங்கள் இப்படி இருக்கிறீர்களே, நம்முடைய சந்ததிகளாவது வசதியாக வாழ வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஸாபின் மகனே, சந்தேகத்தில் இருக்கிறீர்களா? நமக்கு இங்கே சிறை வாழ்க்கை போன்ற வாழ்க்கை, இது அவர்களுக்கான வாழ்க்கை, அவர்களுக்கு இது சொர்க்க வாழ்க்கை போல.
ஆகவே உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விட்டார்கள். நான் தவறாக கேட்டுவிட்டேன், அல்லாஹ் இடத்துல எனக்காக மன்னிப்பு கேளுங்கள் என்று. ஆக இம்மையையும் மறுமையையும் இணைத்துதான் வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பயணி ஓய்வெடுக்க மரநிலையில் தங்கி ஓய்வெடுத்த பிறகு திரும்ப அவர் பயணத்தை தொடர வேண்டுமே, அது போன்றதுதான் என்னுடைய இவ்வுலக வாழ்க்கை என்று சொன்னார்கள். ஆகவே பிரார்த்தனைகள் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவன் பிரார்த்தனைகளை கேளுங்கள் கேளுங்கள், நான் தருகிறேன். பின்னிரவிலே வந்து கேட்கிறான், பாவம் செய்து விட்டவர்களே, படுத்து தூங்குகிறீர்களே, என்னிடம் யாராவது பாவத்திற்கு மன்னிப்பு கேட்கிறீர்களா, நான் மன்னிக்கிறேன். உங்களுடைய தேவைகளை கேட்கின்றீர்களா, நான் தருகிறேன் என்று அல்லாஹ் மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன், மன்னிப்பதை தன் மீது கடமையாக்கி கொண்டவன். ஆனால் மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லவா? கேட்காமல் இருக்கும்போது மன்னிப்பானா? ஆகவே நீங்கள் மன்னிப்பை அதிகமாக கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன், என்னை மன்னிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனையும் இருக்கின்றது. ஆகையினால் ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். கிராமவாசி ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் சொல்லிக்கொள்ள எனக்கு ஏதேனும் துதி வாக்கியத்தை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸுல் ஹக்கீம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அல்லாஹ் மிகவும் பெரியவன், அவனை பெரியவன் என பெருமைப்படுத்துகின்றேன், அனைத்து புகழும் அல்லாஹுக்குரியது என அதிகமாக புகழுகிறேன். அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹ் அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவன், மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று நான் அல்லாஹ்வை போற்றி புகழுகின்றேன். அல்லாஹ்வின் உதவியின்றி சக்தியும் இல்லை, யுக்தியும் இல்லை. எந்த ஒரு யுக்தியாக இருந்தாலும் சக்தியாக இருந்தாலும் அல்லாஹ் நாடாமல் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அவன் நாடாமல் எதுவும் நடப்பதற்கில்லை என்று கூறினார். உடனே அந்த கிராமவாசி, இவை என் இறைவனுக்குரியவையாகும், இறைவனை போற்றி புகழ்வதற்குரியவையாகும், எனக்குரியவை என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி, இன்னொரு ரிவாயத்தில் வாஃபினி என்று வந்திருக்கிறது.
இந்த ஒரு துவா இம்மைக்கும் மறுமைக்கும் ஆனதுன்னு சொல்றாங்க. உனக்கு இவ்வுலக மறு உலக அந்த பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு அருள் புரிவாயாக, வஹதினி எனக்கு நேரான வழியை காட்டுவாயாக, வர்சுக்னி எனக்கு உணவளிப்பாயாக, ஆஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவும் நமக்கு முக்கியமான துவா. இம்மை மறுமை ரெண்டையும் வெற்றிகரமாக வழங்கக்கூடிய துவா. ஆக பிரார்த்தனை என்பது நமக்குரிய நிராயுத பாணிகளாக இருக்கக்கூடிய, எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் இருக்கக்கூடிய நமக்கு இந்த பிரார்த்தனைகள் மிகப்பெரிய ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரார்த்தனைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமாக சொல்லி இருக்கின்றான். இறை தூதர்கள் எல்லாம் இக்கட்டான நிலையிலே, சூழ்நிலையான, அதாவது அவர்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகளிலே அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்திருக்கின்றார்கள். பிள்ளை செல்வங்கள் வேண்டும் என்றாலும் மற்ற நெருக்கடியான நேரங்கள் என்றாலும் அல்லாஹ்விடம் அவர்கள் அதிகம் அதிகம் பிரார்த்தித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் உடனுக்குடனே கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பயபக்தி உடையவர்களாக இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக உடனுக்குடனே கொடுத்துருவான். எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உடனுக்குடனே கொடுப்பான். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு ஒருவர் இரையச்சம் உள்ளவர் ஒரு செய்தியை சொன்னால் அதை அப்படியே அல்லாஹ் எப்படியோ நடக்க வேண்டியதாக இருந்தாலும் அதை அப்படியே தலைகீழாக மாற்றி விடுவான். ஆகவே நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, அவனிடம் மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக, அவனுடைய மன்னிப்பை கொண்டு இம்மை மறுமை வெற்றிகளை அடையக்கூடியவர்களாக, நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு இலகுவாக்கப்பட்டவர்களாக, நரக நெருப்பின் வேதனிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டவர்களாக, சொர்க்கத்துக்குரியவர்களாக, அதிலும் சொர்க்கத்திலே இரையச்சமுள்ள அனைவரையும் விட அதிக இரையச்சமுள்ள உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்றவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியுள்ள வேண்டும் என்று கேட்டு.